அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், மரணத்திற்கு முன் ஏற்படும் சோதனை விட்டும் மரணத்திற்கு பின் ஏற்படும் வேதனைகளை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அசர் தொழுதுவிட்டு அதே இடத்தில் இருந்து இந்த அமல் செய்து நாம் துவா கேட்டால் அரை மணி நேரத்திற்குள் பதில் கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒரு நாள் ஓதி பாருங்கள். மிகவும் துயரத்தில் இருப்பவர்கள், கஷ்டத்தில் மிகவும் இருப்பவர்கள், மிகவும் தேவையில் இருப்பவர்கள், அவசர தேவையில் இருப்பவர்கள் அரை மணி நேரத்தில் அல்லாஹ் பதில் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அசர் தொழுதுவிட்டு இந்த திக்கிர் ஓதி அல்லாவிடம் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். யா ரஹ்மான் ராஹிமின் நூறு முறை ஓதிக்கொள்ளவும். யா ரஹ்மான் ராஹிமின் என்றால் அதன் அர்த்தம் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடன் என்ன அர்த்தம். அப்புறம் அல்லாவின் தொண்ணூத்தொன்பது பெயர் அஸ்மா ஹுஸ்னா தொண்ணூத்தொன்பது பேரும் நம்ம மூணு முறை படிச்சுக்கணும். நான் சொல்றேன் தொண்ணூத்தொன்பது பேரை மூணு முறை படிக்கணும்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ உங்களால் எவ்வளோ முடியுமோ, நான் சொல்ற ஒவ்வொரு எண்ணிக்கையும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கொள்ளுங்க. நூறு முறை ஓத முடியாதவங்க குறைஞ்சபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ ஓதிக்கோங்க. அஸ்மாவுல் ஹுஸ்னா தொண்ணூத்தொன்பது பேரை மூணு முறை ஓதணும். உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கோங்க. இதை ஓதி நான் பல முறை பயனடைந்திருக்கிறேன். அல்லாவின் ஒரு பெயர் ஓதினாலே பல நன்மைகள் இருக்கு. தொண்ணூத்தொன்பது பேரும் ஓதி துவா கேட்டால் இன்ஷல்லா அல்லாஹ் துவா கண்டிப்பாக கபூல் செய்வான். அல்லாவின் தொண்ணூத்தொன்பது பெயர் அஸ்மாவுல் ஹுஸ்னா தெரியாதவர்கள் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் தொண்ணூத்தொன்பது பேர் அதோட மீனிங், அது ஒவ்வொரு பெயரும் எப்படி படிக்கணும் என்று நான் வீடியோ போடுறேன். அப்புறம் எல்லாருக்கும் தெரிந்த துவா தான் துன்னு துன்னுன் துவான்னு சொல்லுவாங்க. லாயிலாக இல்லாந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஜாலிமீன். இதுவும் என்னுடைய வாழ்க்கையில மிக சிறந்த பயன் தந்த துவா. என் அனுபவ உண்மை. எந்த தேவைக்காக நான் நியத்து செய்தாலும் அது கபூலாகி இருக்கிறது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இதுவும் நூறு முறை ஓதிக்கொள்ளவும். அதுக்கப்புறம் அல்லாஹு அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாவே உதவி தேடுபவன். இதுவும் நல்ல பலன் கொடுக்கும். ஒவ்வொருத்தரும் இது இது ஓதினீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அல்லாஹ் நம்ம துவாவை ஏற்றுக்கொள்வான். இந்த திக்ரானது சூரா யூசுப்ல பதினெட்டாவது வசனத்துல இடம்பெறுது. இது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திக்ரு. குர்ஆனுடைய வசனம் இது. அல்லாஹு அல் முஸ்தானுன் இடம்பெறுது. இதுவும் நூறு முறை ஓதுவோம். அப்புறம் சூரா இக்லாஸ், நாம் அனைவருக்கும் தெரிந்த சூரா தான். ஹுல் அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் எலித் வலம் யுலத் வலம் யகுல்லஹு. இது மூணு முறை ஓதிக்கவும். மறுபடியும் உங்களை எல்லாத்துக்கும் நியாயப்படி நியாயப்படுத்துறேன். என்னென்ன படிக்கணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யா ரஹ்மான் ராஹிமீன், இதை நூறு முறை படிக்கணும். அப்புறம் ரெண்டாவது அஸ்மால் ஹுஸ்னா முழுவதும் தொண்ணூத்தொன்பது பேரும் மூணு முறை படிக்கணும். துன்னுன் துவா நூறு முறை படிக்கணும். அல்லாஹு அல் முஸ்தானு நூறு முறை படிக்கணும். சூரா இக்லாஸ் மூன்று முறை படிக்கணும். உறுதியான நம்பிக்கையோட ஓதி அல்லாவிடம் உங்கள் தேவையை அல்லாவிடம் நீங்கள் கேளுங்கள். அழுது துவா கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் துவா கபூல் பண்ணுவான். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, பண தேவைக்காக துவா போறது வந்துட்டு நம்ம கஷ்டத்துக்காக தான் நம்ம அல்லாட்ட கேட்குறோம். அல்லாஹ் சொல்லியிருக்கான், உங்கள் செருப்பின் வாறு அருந்தாலும் என்னிடம் கேளுங்கன்னு சொல்லியிருக்கான். நம்ம மற்றவங்க கிட்ட தான் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம தேவை என்னவோ நம்ம அல்லாட்ட நம்ம இன்ஷா நம்ம எல்லா தேவையும் நம்ம அல்லாட்ட கேட்கலாம். இது யூஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க பாருங்க. ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனை சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த ரிப்ளை. இது எல்லாத்துக்கும் இது பயனடை இது நான் இதெல்லாம் படிச்சு இது எனக்கு பயன் அடைஞ்சது. அது உங்க எல்லாத்துக்கும் இது பயனாகும் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இது உங்க அவசர தேவைக்கு, பண தேவைக்கு, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த நியத்து வச்சு நான் சொன்ன ஜிக்ரெல்லாம் உங்களால எவ்வளோ முடியுமா படிச்சு நீங்க துவா கேளுங்க. இன்ஷால்லா கண்டிப்பா உங்க துவா கபூல் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: தந்தை தன் மக்களுக்கு அளிக்கும் அன்பளிப்புகளில் மிக சிறந்தது அவர்களுக்கு அளித்திடும் நல்ல கல்வியும் நல்லொழுக்க பயிற்சியுமாகும். அல்ஹம்துலில்லாஹ். நல்லா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.